இந்த உலகத்தில் அடுத்து வரும் 48 மணி நேரத்தில் 14,000 சின்ன பிள்ளைகள், குழந்தைகள் வந்து உயிரிழப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. இந்த எச்சரிக்கையை விடுத்துக்கிறதா என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனிதாபிமான பிரிவினுடைய தலைவர் அவர்தான் சொல்லியிருக்கார், அடுத்து வரும் 48 மணி நேரத்தில் அது வேறு எங்குமே இல்லை, காசால இருக்கக்கூடிய 14,000 சிறுவர்கள் வந்து பட்டினியால உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக. எனவே இன்றைய காணொலியில வந்து இது குறித்து விரிவா விளக்கமாக பார்க்க போறோம். காசால இன்றைய நாளில் இப்ப வந்து என்னதான் நடந்து இருக்குது, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து என்னதான் நடக்குதுன்றதை பற்றி விரிவா விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைக்கு வந்து லண்டன்ல இருக்கிற ஒரு நீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான வழக்கு ஒன்று நடந்து அதனுடைய தீர்ப்பு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நபருக்கு வந்து 25 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த குறிப்பிட்ட நபர் செய்த குற்றம் என்ன, எதற்காக அவருக்கு அந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்குது. ஏனென்று சொன்னால், நாங்கள் கூட எங்களுடைய நாடுகளில் இருந்து புலம்பெயர்ந்து வந்து இங்கே இருக்கிறோம். எனவே இந்த புலப்பெயர்வுடன் சம்பந்தப்பட்ட ஒரு ஆள் தான் இவரும். இவருக்கு அந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். உலக செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனிதாபிமான பிரிவினுடைய தலைவர் டொம் ஃபிளட்சர் இந்த உலகத்துக்கு ஒரு அவசர எச்சரிக்கை மணி ஒன்றை அடித்திருக்கின்றார். என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னால், அடுத்து வரும் 48 மணி நேரத்தில் காசால 14,000 சிறுவர்கள், 14,000 சின்ன பிள்ளைகள் வந்து பட்டினியால உயிரிழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் இல்லை, அவர்களுக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, அவர்களிடம் பெற்றோர்களிடமும் எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு தேவையான மருந்துகள், இதர பொருட்கள் என்று சொல்லி அங்கே எதுவுமே இல்லை. இது மிக மிக ஒரு ஆபத்தான கட்டம், மிக மோசமான ஒரு கட்டத்தில் வந்து காசா இருக்குது என்று சொல்லி அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால், கடந்த 11 வாரங்களாக, 11 கிழமைகளாக இஸ்ரேலிய அரசாங்கம் வந்து காசா நிலப்பகுதிக்கு எதுவுமே போறதுக்கு அனுமதிக்கல. எல்லா போர்டர்களும் வந்து க்ளோஸ். அக்கம் பக்கத்தில் இருக்கிற நாடுகள்ல இருந்து எதுவுமே போக முடியாது. எந்த ஒரு உணவுப் பொருட்களோ இதர மருத்துவ பொருட்களோ எதுவுமே அங்கே போக முடியாது. எல்லாத்தையும் வந்து கடந்த 11 கிழமைகளாக வந்து பிளாக் பண்ணி வச்சிருந்தது. அப்ப யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா 11 வாரங்கள் என்று சொன்னா கிட்டத்தட்ட 77 நாட்கள். இந்த 77 நாட்களாக காசால வந்து ஏதாவது உற்பத்திகள் நடக்குதா, அங்கே ஏதாவது விவசாயங்கள் நடக்குதா? அங்கே எதுவுமே இல்லை. உற்பத்திகளோ கடைகளோ அல்லது வேறு எதுவுமே அங்கே இல்லை. எல்லா மக்களும் இங்கேயும் அங்கேயும் இடம்பெயர்ந்து எல்லா கட்டடங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு அது ஒரு யுத்த பூமி. யுத்த பூமியில் ஏதாவது விளையுமா? இல்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில வந்து 11 வாரங்களாக எல்லா உதவிகளையும் வந்து பிளாக் பண்ணி வச்சிருந்தது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனிதாபிமான பிரிவு நிறைய ட்ரை பண்ணது உணவுப் பொருட்களை கொண்டு போறதுக்கு. ஆனால் இஸ்ரேலிய அரசாங்கம் வந்து அதுக்குரிய அனுமதியை கொடுக்கல. அவையில் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னென்று சொன்னா, உணவுப் பொருட்கள் போறதும் மருத்துவ பொருட்கள் போறதையும் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் அமைப்பு வந்து திருடுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய தேவைக்கு பயன்படுத்துகிறார்கள். காசால இருக்கக்கூடிய மக்களுக்கு வழங்கப்படுறையில, அதனால தான் நாங்கள் இதை பிளாக் பண்றோம் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய பக்க நியாயத்தை சொல்கிறார்கள். எனவே ஆளாளுக்கு ஒரு நியாயம் சொன்னாலுமே கூட இறுதியில் பாதிக்கப்படுறது வந்து பொதுமக்கள் தான். பொதுமக்கள் வந்து கடுமையான பட்டினிச்சாவை எதிர்நோக்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே பட்டினியாலேயே நிறைய பேர் உயிரிழந்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்குது. அந்த வகையில் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி வச்சுட்டு கடைசியில் அந்த மக்கள் மேலே தாக்குதலும் நடைபெற்று கொண்டிருக்குது. நேற்று இரவு மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 30 நிமிஷத்துக்குள்ள வந்து 36 பேர் செத்திருக்கிறோம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து குண்டு போட்டதால. இந்த 36 பேர்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 பேர் வந்து ஒரு பாடசாலையில், நாங்கள் வந்து அந்த காலத்தில் வந்து இடம்பெயர்ந்து பாடசாலைகளில் போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கிற மாதிரி காசா மக்களும் வந்து இடம்பெயர்ந்து ஒரு பாடசாலையில் தங்கியிருக்கணும். அந்த பாடசாலைக்கு மேலே தாக்குதல் நடத்தப்பட்டு அதில் 10 பேர் செத்திருக்கணும். ஏனையவர்கள் வந்து அக்கம் பக்கத்தில் இருந்த இடங்களில் வந்து செத்திருக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தோனேசிய அரசாங்கம் வந்து காசால தன்னுடைய செலவில் தன்னுடைய பொறுப்பில் வந்து ஒரு மருத்துவமனை ஒன்றை கட்டி அங்கே காயப்படுற நோயாளிகளுக்கு வந்து சிகிச்சை வழங்கி கொண்டு வந்ததாம் இந்தோனேசியன் மருத்துவமனை. அதுக்கு மேலேயும் தாக்குதல் நடத்தி அதனுடைய அறைகள் எல்லாம் வந்து அடித்து நொறுக்கப்பட்டு அங்கே இருக்கிற மருத்துவர்கள் வந்து வெளியில் வாக்குமூலம் கொடுத்திருக்கணும். தங்களால் வந்து அங்கே இருக்க முடியலை, சேவை செய்ய முடியலைன்னு சொல்லி அங்கேயும் ஏராளமான உயிரிழப்புகள் நடந்திருப்பதாக சொல்லப்படுது. எனவே இப்படியான நெருக்கடியில் ஒரு பக்கம் பட்டினிச்சாவு, ஒரு பக்கம் வந்து கடுமையான தாக்குதல்கள் என்று சொல்லி இஸ்ரேலிய அரசாங்கம் கிட்டத்தட்ட ஈவிரக்கம் இல்லாமலே இந்த நாட்களில் வந்து காசா மண்ணில் செயல்பட்டு கொண்டிருக்கிறத வந்து உலக நாடுகள் வந்து கடுமையாக கண்டிச்சிருக்குது. கடுமையாக. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியா, பிரான்ஸ், கனடா இந்த 3 நாடுகளும் சேர்ந்து இணைந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்கணும். அதில் வந்து இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு எதிராக கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இனியும் பார்த்து கொண்டு பொறுமையாக இருக்க மாட்டோம், நீங்கள் உடனடியாக அந்த மக்களுக்கு வந்து உதவி செய்யணும், எல்லைகளை வந்து திறந்து விடணும், மனிதாபிமான பொருட்கள் போறதுக்கு நீங்கள் அனுமதிக்கணும்னு சொல்லி கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். எனவே 11 வாரங்கள் கழித்து சர்வதேச அழுத்தத்துக்கு பணிஞ்சோ என்னவோ நேற்று வந்து அஞ்சே அஞ்சு லொரிகள், வெறும் அஞ்சே அஞ்சு லொரிகளை வந்து இஸ்ரேலிய அரசாங்கம் அனுமதிச்சிருக்கு நேற்று திங்கட்கிழமை காசாக்குள்ள போறதுக்கு. இவ்வளவு பெருந்தொகையான மக்களுக்கு வெறும் 5 லொரியில போற சாப்பாடு காணுமா? கடைசி வரைக்கும் காணாது. இதை வந்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனிதாபிமான பிரிவினுடைய தலைவர் டாம் ஃபிளெச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, பெரிய சமுத்திரத்தில் விழுந்த சிறிய துளி தான் இந்த உதவி என்று சொல்லி அந்த 5 லொரிகளுமே வந்து அந்த எல்லையோர பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு மட்டும்தான், அவர்களுக்கே போதாது. அப்படி இருக்கும்போது காசாவினுடைய மைய பகுதிக்கு அந்த உதவிகள் வந்து சேரல் என்று சொல்லி சொல்லப்படுது. இன்றைக்கு வந்து இப்போ ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல ஒரு அறிக்கை வந்திருக்கு என்று சொன்னா, இஸ்ரேலிய அரசாங்கம் 100 லொரிகள் வந்து உள்ளுக்குள்ள போறதுக்கு, காசாக்குள்ள வந்து உணவுப் பொருட்களை கொண்டு போறதுக்கும் மற்றும் குழந்தை பிள்ளைகளுக்கு தேவையான இதர பொருட்களை கொண்டு போறதுக்குமான அனுமதியை வந்து வழங்கியிருக்குன்னு சொல்லி, இருந்தாலும் அந்த 100 லொரியில போற சாமான் கூட காணாது என்று சொல்லித்தான் சொல்லப்படுது. எனவே இப்படியான ஒரு இறுக்கமான சுச்சுவேஷன் தான் இப்போ காசால வந்து நிலவி கொண்டிருக்குது. இதுக்கிடையில வந்து இஸ்ரேலிய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நாங்க வந்து போரை வந்து நாளைக்கே முடிக்கிறோம், ஒற்று பிரச்சனையுமே இல்லை, போரை வந்து உடனடியாக ஸ்டாப் பண்றோம். ஆனால் ஹமாஸ் அமைப்பு வந்து தன்னுடைய ஆயுதங்களை வந்து கீழே போடணும், ஆயுதங்களை வந்து கீழே போட்டுட்டு சரணடையணும், அதோட அவர்கள் பிடிச்சு வச்சுக்கிற பணைய கைதிகளை வந்து விடுதலை செய்யணும். இஸ்ரேலிய பணைய கைதிகள் கிட்டத்தட்ட 58 பேர் இப்பவும் ஹமாஸினுடைய கைகளில் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
இந்த 58 பேரும் உயிரோடு இருக்கணுமான்றது அடுத்த மிகப்பெரிய கேள்வி. ஏனென்று சொன்னால் அதில் வந்து 23 பேர் மட்டும்தான் உயிரோடு இருப்பதாக சில புலனாய்வு ரிப்போர்ட்ஸ் எல்லாம் சொல்லுது. ஆனால் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை அல்லது உயிரோடு இருப்பவர்களுடைய எண்ணிக்கை கூடி குறையலாம். இருந்த போதிலும் கூட அவர்கள் அனைவரும் விடுவிக்கப்படணும். அதாவது 58 பேருக்கு என்ன நடந்தது என்றதை அதுக்குரிய பதிலை வந்து ஹமாஸ் சொல்லணும் என்று சொல்லி இஸ்ரேல் கேட்டுக்கொண்டிருக்குது. உலக நாடுகள் இப்பதான் வந்து இஸ்ரேலினுடைய இன்னும் ஒரு கோர முகத்தை பார்ப்பதாக சொல்கிறார்கள். கடுமையான கண்டனங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இனியும் பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் இவர்களுடைய கண்டனத்தை பற்றி தான் எங்களுக்கு தெரியுமே. சும்மா மேலால கண்டிச்சு போட்டு பின்பக்கத்தால் ஆயுதம் கொடுப்பார்கள். ஓம் தானே. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை மே மாதம் 20ஆம் தேதி மத்திய லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு கிரவுன் கோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. மிக முக்கியமான ஒரு வழக்கு ஒன்று நடந்து அதனுடைய தீர்ப்பு வந்து இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், 42 வயதுடைய ஒரு நபருக்கு வந்து 25 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. 42 வயதுடைய ஒரு நபருக்கு. அவர் என்ன குற்றம் செய்தவர் என்று சொன்னால், முதல்ல இந்த 42 வயதுடைய நபர் வந்து எகிப்து நாட்டை சேர்ந்தவர், எகிப்திய குடியுரிமை கொண்ட எகிப்து நாட்டவர். அவர் வந்து 2022ஆம் ஆண்டுல தான் யூகேக்குள்ள வந்திருக்கிறார். 2022ஆம் ஆண்டு எப்படி வந்தவர் என்று சொன்னால், இந்த ஆங்கில கால்வாயை கடந்து படகு மூலம் வந்திருக்கிறார். வந்து இங்க அகதி தஞ்சம் கோரியிருக்கிறார். அவருடைய மனைவியும் பிள்ளைகளும் வந்து ஏற்கனவே பிரித்தானியாவில் இருப்பதாக சொல்லப்படுது. அவர்கள் எப்போ வந்தார்கள் என்று சொல்லி அந்த விவரங்கள் கிடைக்கல. இருந்தாலும் இவர் வந்து இங்க அகதி தஞ்சம் கோரியிருக்கிறார். அகதி தஞ்சம் கோரி அவருக்கு இதுவரைக்கும் எந்த விதமான பதிலும் கிடைக்கல. இப்படியான ஒரு பின்னணியில வந்து அவருக்கு எதற்காக 25 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டதுன்னு சொன்னா, ஏற்கனவே அவர் 5 வருடங்கள் வந்து இத்தாலியில வந்து சிறையில் இருந்தவராம். இத்தாலியில வந்து போதைப் பொருள் கடத்தின குற்றத்துக்காக சிறையில இருந்துட்டு பிறகு அந்த 5 வருட சிறை தண்டனையை முடிச்சு கொண்டு வெளியால வந்து தான் யூகேக்குள்ள வந்திருக்கிறார். யூகேக்குள்ள வந்து என்ன செய்திருக்காருன்னு சொன்னா, ஆட்களை வந்து கடத்தியிருக்கார். எங்கே என்று சொன்னால், வடக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து, நோர்த் ஆப்பிரிக்காவிலிருந்து, உங்களுக்கு தெரியும் அந்த வடக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து யூரோப் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான். அந்த இரண்டு கண்டங்களுக்கும் இடைப்பட்ட அந்த தூரம் வந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான். அதாவது சாதாரணமாக சொன்னால் நீந்தியே வந்துடலாம் என்ற மாதிரி சாதாரணமாக நாங்கள் சொல்ல முடியும். ஆனால் நீந்தி வர முடியாது. இருந்தாலும் அவ்வளோ ஒரு கொஞ்சமான தூரம் தான் அது. எனவே அந்த இடத்தை பயன்படுத்தி வடக்கு ஆப்பிரிக்கா பகுதியிலிருந்து 3800 பேரை யூரோப்புக்குள்ளே கொண்டு வந்தவர். அதுக்கு ஒரு குழு ஒன்று செயல்பட்டது. அந்த குழுவினுடைய தலைவர் தான் இவர், இந்த 42 வயதுடைய நபர். அவருக்கு தான் இன்றைக்கு யூகேல வச்சு 25 வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த 3800 பேர்ல வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து இத்தாலிக்கு தான் போயிருக்கணுமாம். அதில் ஒரு கொஞ்சம் பேர் வந்து யூகேக்குள் வந்திருக்கணும். பிறகு அங்கே இத்தாலியிலிருந்து தரை மார்க்கமாக பிரான்சுக்கு வந்து பிறகு அங்கிருந்து படகு எடுத்து படகுகள் மூலமாக யூகேக்குள்ளே வந்திருக்கணும். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் புலனாய்வு தகவல்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கக்குள்ள இவர் தான் அந்த குறிப்பிட்ட நபர் என்று சொல்லி தெரிய வந்திருக்குது. அவர் வந்து யூகேல வந்து அசைலம் கேட்டிருக்கிறார். கடைசியில் வந்து அவருடைய அசைலத்துக்கு ஒரு பதிலுமே இல்லையாம். அசைலம் கொடுக்குறோமெண்டோ அல்லது நிராகரிக்கிறோமெண்டோ சொல்லியோ எதுவுமே சொல்லலையாம். அந்த பதில் அவருக்கு கிடைக்காக்க முதலே அவருக்கு இன்றைக்கு வந்து சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் அவர் எதிர்கொள்கிற அடுத்த ஆபத்து என்னென்னு சொன்னால், 25 வருடங்கள் சிறை தண்டனை அனுபவிச்சா பிறகும் அவர் யூகேல இருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் யூகேல இருக்கிறதுக்கான எந்த விதமான ஒரு எவிடன்ஸோ எந்த விதமான டாக்குமெண்ட்ஸும் அவர்கிட்ட கிடையாது. அதுக்கு பிறகும் அவர் நாடு கடத்தப்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இன்றைக்கு வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பில் வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், இவர் மோசமான மனித கடத்தல் குற்றத்தை செய்திருக்கின்றார், பணத்துக்காகத்தான் இந்த குற்றத்தை அவர் செய்திருக்கிறார் என்று சொல்லியும், பல்வேறு நாடுகளினுடைய சட்டத்தை வந்து இவர் மீறி இருக்கிறார் என்று சொல்லியும் அதில் சொல்லப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 12 மில்லியன் பவுண்ட்ஸ், 12 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து இந்த 3800 பேரையும் கடத்தினதால இவருக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காசும் இல்லை, வாழ்க்கையும் இல்லை, கடைசியில் ஜெயிலுக்குள்ளே போக வேண்டி வந்துட்டுது. எனவே இப்படியான ஒரு முக்கியமான தீர்ப்பு இன்றைக்கு லண்டன் நீதிமன்றம் ஒன்றில் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் வந்து சிறை தண்டனைக்கு உள்ளான அந்த எகிப்தியருடைய பேர் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அகமட் எபிட் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அகமட் எபிட் அவருக்குத்தான் இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.